ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் நிறையா மொபைல் சேஃப்டி செட்டிங்ஸ் வந்து பார்த்துட்டு வரோம். ஸோ அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ஒரு செட்டிங்ஸ் தான் அது. கண்டிப்பாக எல்லாருமே வந்து Google Chrome use பண்ணுவீங்க. ஸோ Google Chrome use பண்ணும்போது அந்த ஆட்டோ பர்மிஷன் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அதை வந்து எப்படி வந்து டிசேபிள் பண்ணுறது, ஸோ அதனால் என்னென்ன பெனிஃபிட் இருக்குன்னு தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ மறக்காமல் இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் உங்களோட சப்போர்ட் வந்து கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ Google Chrome வந்து ஓப்பன் பண்ணிங்க. ஸோ இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா Google Chromeல வந்துட்டு பேசிக்காக நீங்கள் வந்து ஒரு ஆண்ட்ராய்டு மொபைலில் வந்துட்டு நீங்கள் ஒரு வெப்சைட், நீங்கள் ஏதோ ஒரு வெப்சைட்டுக்குள்ளே போகணும், ஏதோ ஒன்று சர்ச் பண்ணணும் அப்படின்னா நார்மலாக Google Chrome browser தான் வந்து யூஸ் பண்ணுவீங்க. ஸோ அந்த Google Chrome ப்ரௌசர்லேயே வந்து ஒரு சேஃப்டி செட்டிங்ஸ் இருக்குது. ஸோ அதை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ ஏதோ ஒரு வெப்சைட் பார்த்தீங்கன்னா இப்போ ஆதாரே எடுத்துக்கலாம். ஸோ நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். ஸோ இந்த ஆதார், இது மாதிரி டிஎன்பிஎஸ்சி, இது மாதிரி அமேசான் லா சைனப்பு, ஸோ இது மாதிரி நிறையா நீங்கள் வந்து எல்லாமே பண்ணுறீங்கன்னு வச்சுங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இதெல்லாம் வந்துட்டு என்ன பண்ணுவீங்க, உங்களோட ஃபோட்டோஸ் வந்து நீங்கள் வந்து கொடுப்பீங்க, மொபைல் நம்பர் கொடுப்பீங்க, ஆதார் நம்பர் கொடுப்பீங்க, பாஸ்வேர்டு கொடுப்பீங்க. ஸோ இதெல்லாமே வந்து நீங்கள் வந்து செட் பண்ணுவீங்க. ஸோ அப்படி செட் பண்ணும்போது என்ன ஆகும்னா, இப்போ நீங்கள் வந்து அந்த அந்த நீங்கள் வந்து இமேஜஸ் வந்து நீங்கள் இதில் வந்து இந்த கிளிக் பண்ணி நீங்கள் உள்ளே போயிட்டு செலக்ட் பண்ணி வைக்கிறீங்க பார்த்தீங்களா? ஸோ அப்படி கிளிக் பண்ணும்போது இந்த ஆட்டோமேட்டிக்காக அதை வந்து பர்மிஷன் வந்து எடுத்துக்கும். ஸோ அந்த பர்மிஷன் எடுத்தால் மட்டும்தான் நீங்கள் கிளிக் பண்ணிட்டு நீங்கள் உள்ளே போயிட்டு அந்த ஃபோட்டோஸ் வந்து செலக்ட் பண்ணி இதில் வந்து வைக்க முடியும். ஸோ இதுதான் வந்து ஆட்டோமேட்டிக்காக பண்ணிகிட்ருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து எப்படி வந்து தடுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேலே மூணு லைன் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த மூணு லைன் கிளிக் பண்ண கிளிக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா செட்டிங்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த செட்டிங்ஸ் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ண கிளிக் பண்ணதுக்கப்புறம் ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா சைட் செட்டிங்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ சைட் செட்டிங்குள்ளே போங்க. இங்கே போயிட்டுனாவே தெரியும். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பெர்மிஷன் சொல்லிட்டு இதில் வந்துட்டு எல்லாமே வந்து இது வந்து டிஸ்பிளே ஆகும். ஸோ இதில் மூலிமா கூட நீங்கள் வந்து ஒவ்வொன்றா நீங்கள் வந்து கிளிக் பண்ணி கிளிக் பண்ணி வந்து டிசேபிள் பண்ணி வச்சோம். ஸோ location இருக்குது பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஆக்ஸ் ஃபஸ்ட் ஆஸ்க் ஃபஸ்ட்டுன்னு இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இது கிளிக் பண்ணிட்டு நீங்கள் வந்து ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம். இந்த location வந்து யாருக்கும் ஷேர் ஆகக்கூடாது அப்படின்னா இந்த இடத்துல வந்து கிளிக் பண்ணி ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம். camera வந்து நான் ஆல்ரெடி பிளாக் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ எனக்கு பிளாக் இருந்தால் வருது. microphones, அதாவது நீங்கள் பேசுகிறது ஏதாவது அக்சஸ் ஆகணுமா அப்படின்னு வந்து கேட்குது. ஸோ இதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து ஆஃப்னு வந்து கொடுத்துக்கலாம். இதை கிளிக் பண்ணிட்டு இந்த இடத்துல ஆஃப் கொடுத்தீங்கன்னா அதை வந்து ஆஃப் ஆயிரும். ஸோ இதெல்லாம் வந்து நார்மலாக எல்லா இதுலையுமே கொடுத்துருக்கிறது தான். ஸோ இது ஒவ்வொன்றா பார்த்து நீங்கள் வந்து ஆஃப் பண்ணி வச்சுங்க. அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டே வந்தீங்கன்னா லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா தெரியும். லாஸ்ட்டாக அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும், ஆட்டோமேட்டிக்லி ரிமூவ் பர்மிஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செட்டிங்ஸ் இருக்கும். ஸோ இதுதான் வந்து இருக்கிறதுலே முக்கியமான சேஃப்டி செட்டிங்ஸ் இதுதான். ஸோ இது வந்து ஆஃப் இருந்துச்சுன்னா தயவு செய்து இதை வந்து ஆன் பண்ணி வச்சுருங்க. ஸோ ஆன் பண்ணி வச்சிட்டிங்கனாவே போதும், உங்களுக்கு இந்த ஆட்டோமேட்டிக் பர்மிஷன் ஆட்டோமேட்டிக்காக அதுவே பர்மிஷன் எடுக்குது பார்த்தீங்களா? ஸோ இதெல்லாம் இதெல்லாம் வந்து ஆட் இதெல்லாம் நம்ம பண்ண ஆஃபில் வச்சுருந்தோம்னா இது வந்து ஆட்டோமேட்டிக்காக அதுவே பர்மிஷன் எடுத்து போயிட்டே இருக்கும். அதான் நான் சொன்னேன், ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான். கிளிக் பண்ண கிளிக் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அதை பர்மிஷன் எடுத்துக்கும். நம்ம அது ஓப்பன் ஆகி அதிலிருந்து இமேஜஸ் செலக்ட் பண்ணி கொண்டு வந்து இதில் வந்து வைக்கிறதுக்கு ஈஸியாயிரும். ஸோ இது வந்து ஆன் பண்ணிட்டீங்கன்னா ஒவ்வொரு டைமும் நீங்கள் கிளிக் பண்ணும் போது உங்களுக்கு வந்து பர்மிஷன் வந்து கேட்கும். ஸோ நீங்கள் ஃபோன் நம்பர் என்டர் பண்ணும் போதும் நீங்கள் பர்மிஷன் கேட்கும். ஏதோ ஒரு ஃபைல்ஸ் நீங்கள் செலக்ட் பண்ணும் போதும் உங்களுக்கு வந்து பர்மிஷன் வந்து கேட்கும். ஸோ அதுதான் அது இதுலேயே பாரு போட்டிருக்காங்க, to protect your data let Chrome remove permission from sites அப்படின்னு சொல்லிட்டு இதுலேயே வந்து போட்டிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இது வந்து ஆன் பண்ணி வச்சிங்க, கண்டிப்பாக சேஃப்டி அண்ட் செக்யூராக இருக்கும். ஸோ இது போன்ற பல சேஃப்டி செட்டிங்ஸ் நம்ம வீடியோ சேனலில் வீடியோவில் போட்டுகிட்டே வரோம். ஸோ ஒவ்வொன்றா பார்த்து தெரிஞ்சுக்க. நம் நம்ம ஆல்ரெடி நம்ம இது எந்த ஒரு தேர்ட் பார்ட்டி அப்ளிகேஷனும் இல்லாமல் நம்ம ஃபோன்லேயே இருக்கிற சேஃப்டி செட்டிங்ஸ் பற்றி நம்ம வந்து போட்டுட்ருக்கிறோம். முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் நல்ல ஒரு பெஸ்ட்டான வீடியோவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். Thank you so much.